இன்பத் தமிழ் ஒலி.
2 தினங்களுக்கு முன்னர் இன்னும் ஒரு பத்தி எழுத்தாளர் இந்த தேர்தல் அறிக்கையை பற்றி தன்னுடைய பார்வையை சொல்லுகிற பொழுது அதிலே இது ஒரு பொது வாக்கெடுப்பு என்பது குறிப்பிடப்படவில்லை என்ற வகையிலே குறிப்பிட்டிருந்தார்.
பிளவுபட்டிருக்கக்கூடிய தமிழ் கட்சிகளையும் தமிழ் மக்களையும் ஒருங்கிணைத்து அடுத்த எதிர்கால அரசியலை முன்னெடுத்து செல்வதற்காகத்தான் முக்கியமாக இந்த தேர்தலை நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
இதிலே நாங்கள் தோல்வியடைந்து விட்டோம் என்றால் அல்லது மக்கள் அதிகமாக ஆதரவு கொடுக்காவிட்டால் இது ஒரு தவறான தகவலை கொடுத்துவிடும் என்ற ஒரு அச்சத்தை ஊட்டியிருந்தார்கள்.
இன்றைக்கு உங்களுக்கு தெரியும், புலம்பெயர்ந்த தேசத்திலே 10 லட்சத்துக்கு மேற்பட்ட எங்களுடைய உறவுகள் இருக்கிறார்கள். ஆகவே இந்த பொது வேட்பாளர்களுக்கு புலம்பெயர்ந்த மக்கள் முற்று முழுதாக அதற்கு முழுமையான ஆதரவை வழங்குகிறார்கள்.
சுமந்திரன் அவர்கள் ரணில் விக்ரமசிங்க அவர்களை இனவாதி என்ற திட்டலை செய்திருக்கிறார். அதே வேளையில் தாங்கள் ஆதரவு அளிக்கின்ற சஜித் பிரேமதாசவுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். சாணக்கியன் அவர்கள் உரையாற்றுகிறார், இந்த இனியும் எங்களை ஏமாற்றினால் என்று 75 வருஷமாக நாங்கள் ஏமாற்றப்பட்டோம் என்று.
இது எல்லாத்துக்கும் பிரதானமான காரணம் என்னவென்று சொன்னால், அந்த கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு சில பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய தன்னிச்சையான இந்த நடவடிக்கைகள் தான்.
அந்த பாரதி ஒரு கனவு கண்டானே, தேமதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவும்படி செய்தல் வேண்டும் என்று. அந்த கனவை ஆஸ்திரேலியா நாட்டில் இன்று நனவாக்கும் இன்பத் தமிழ் வானொலியே, உனக்கென் வாழ்த்துக்கள்.
அன்பு தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய சந்திப்பரங்கத்திலும் நாம் பேசவிருக்கின்ற விடயம் சமகால அரசியலும் ஜனாதிபதி தேர்தலும் என்ற தலைப்பில் குறிப்பாக தமிழ் பொது வேட்பாளர் பற்றிய பல விடயங்களை களத்தில் இருந்து அறிந்து கொள்வதற்காக தமிழ் பொது வேட்பாளர் பிரச்சார நடவடிக்கைகளில் தீவிரமாக ஈடுபட்டு கொண்டிருப்பவரும் 4 தடவைகளுக்கு மேலாக தமிழ் தேசிய கூட்டமைப்பில் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தவருமான வன்னி மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சிவசக்தி ஆனந்தன் அவர்களை நாம் இன்று சந்திக்கிறோம். வணக்கம் சிவசக்தி ஆனந்தன் அவர்களே.
வணக்கம் பிரபாகரன் அவர்களே.
ஒரு சிறிய இடைவேளை என்று நினைக்கிறேன். பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தால் இடையிடையே உங்களை பாராளுமன்றத்தில் அல்லது உரையாடுகின்ற நிகழ்வுகளில் பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் நீண்ட காலமாக இந்த அரசியலில் இருந்து ஒதுங்கி இருந்தவராக சிவசக்தி ஆனந்தன் ஊடகங்களிலோ அல்லது கருத்துக்கள் பகிர்ந்து கொள்வதிலோ அதிகமாக ஈடுபடவில்லை என்று நான் நினைக்கிறேன். அந்த மௌனத்துக்கு என்ன காரணம்?
ஊடகங்கள்ல இருந்து சற்று விலகி இருக்கிறன்றது உண்மைதான். ஆனால் ஏனைய கட்சியினுடைய அரசியல் பணிகள், அதே மாதிரி இந்த இப்ப இருக்கக்கூடிய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில அங்கம் வகிக்கின்ற கட்சிகளுடையான பணிகள், அதே மாதிரி எங்களுடைய கட்சியின் உட்கட்டமைப்பு பணிகள், இப்படி பல்வேறுபட்ட பணிகளை செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் பொது வழி ஊடகங்களில நீங்கள் சொன்னது சரிதான், சற்று கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிறன்றது உண்மை.
நீங்கள் குறிப்பிட்ட ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, அதனுடைய இயக்கம், அதில் குறிப்பாக சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்கள் மும்முரமாக தன்னுடைய செயல்பாடுகளை செய்து வருகிறார். அதே வேளையில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி முற்றும் முழுதாக உளப்பூர்வமாக இந்த பொது வேட்பாளர் செயல்பாட்டிலே ஈடுபாட்டோடு பயணிக்கிறதா என்ற கேள்வி பலர் மத்தியில் இப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கிறது. அதற்கு உங்கள் பதில் என்னவாக இருக்கும்?
ஓகே, நீங்கள் கேட்கிற அந்த விடயம் அண்மையில ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியிலே அங்கம் வகிக்கின்ற சில பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் ஜனாதிபதி அவர்களுக்கும் இடையில நடைபெற்ற ஒரு சந்திப்பு மையமாக வச்சுதான் நான் நினைக்கிறேன் அந்த கேள்வியை நீங்கள் கேட்கிறீர்கள் என்று. ஆனா நாங்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில அங்கம் வகிக்கின்ற 5 கட்சிகள், அதுக்கு வெளியாறி இருக்கக்கூடிய ஏனைய கட்சிகளும் சேர்ந்துதான் நாங்கள் தமிழ் தேசிய ஒரு பொது கட்டமைப்பின் ஊடாக ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தி இருக்கிறோம். அதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தமும் கூட கைச்சாத்திடப்பட்டிருக்கிறது. ஆகவே ஒரு இடைப்பட்ட காலத்திலே இந்த ஜனாதிபதிக்கும் எங்களுடைய பங்காளி கட்சிகளுக்கும் இடையிலே ஏற்பட்ட ஒரு சில சந்திப்புகள், சில ஒரு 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 சின்ன ஒரு சலசலப்பொன்று ஏற்பட்டது என்பது உண்மைதான். ஆனால் தற்சமயம் எல்லோருமே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற அனைத்து கட்சிகள், ஏனைய கட்சிகள், சிவில் அமைப்புகள் எல்லோரும் இணைந்து இன்றைக்கு இந்த பொது வேட்பாளருக்கான ஒரு பிரச்சார பணிகளிலே வடக்கிலே கிழக்கிலே மிக தீவிரமாக ஒற்றுமையாக நாங்கள் செயல்பட்டு கொண்டோம். உதாரணத்துக்கு வவுனியா மாவட்டத்திலே வந்து ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் ஒரு மாபெரும் பெரிய அளவிலான ஒரு பொதுக்கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறோம். இந்த கூட்டத்திலும் கூட தமிழ் தேசிய பொது கட்டமைப்பில் இருக்கக்கூடிய 7 அரசியல் கட்சிகள், சிவில் அமைப்பினுடைய 7 பிரதிநிதிகள் உட்பட பெரிய அளவிலான ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறோம். இதே மாதிரி ஏனைய மாவட்டங்களில் வந்து இந்த தேர்தல் பிரச்சார பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதிலே கட்சி தலைவர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் அநேகமா எல்லோருமே கலந்து கொண்டு ஒன்றாக நாங்கள் பயணிக்கிறோம்.
இந்த தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்திய விடயம் என்பது ஒரு பொது வாக்கெடுப்பு அல்லது ரெஃபரண்டம் என்று சொல்லக்கூடிய ஒரு விடயத்தை முன்னிலைப்படுத்துகிறது. சமீபத்தில் நேற்று 2 தினங்களுக்கு முன்னர் இன்னும் ஒரு பத்தி எழுத்தாளர் இந்த தேர்தல் அறிக்கையை பற்றி தன்னுடைய பார்வையை சொல்லுகிற பொழுது அதிலே இது ஒரு பொது வாக்கெடுப்பு என்பது குறிப்பிடப்படவில்லை என்ற வகையிலே குறிப்பிட்டிருக்கிறார்.
ஆரம்பத்திலே நீங்கள் குறிப்பிட்டது போல் இது ஒரு பொது வாக்கெடுப்பாக இந்த தேர்தலை பயன்படுத்த வேண்டும் என்ற ஒரு கருத்து இந்த தமிழ் தேசிய பொது கட்டமைப்புள்ளும் வெளியிலேயும் அப்படியான கருத்துகள் இருந்தது. ஆனால் பிற்பாடு வந்து அந்த விடயங்களை முன்னிலைப்படுத்தாமல் குறிப்பாக தமிழ் மக்களை ஒருங்கிணைக்கிறதும் தமிழ் தேசிய பரப்பில் இருக்கக்கூடிய கட்சிகளையும் ஒருங்கிணைத்து வடகிழக்கை இணைத்து ஒரு சுய ஆட்சியை நிறுவுவது தொடர்பாகத்தான் பிரதானமாக இந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தை நாங்கள் முன்னிலைப்படுத்தி இருக்கிறோம். ஆகவே இந்த ஜனாதிபதி தேர்தலிலே ஒரு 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 சர்வஜன வாக்கெடுப்பாக இதை முன்னிலைப்படுத்துவதை தவிர்த்து தமிழ் பிளவுபட்டிருக்கக்கூடிய தமிழ் கட்சிகளையும் தமிழ் மக்களையும் ஒருங்கிணைத்து அடுத்த எதிர்கால அரசியலை முன்னெடுத்து செல்வதற்காகத்தான் முக்கியமாக இந்த தேர்தலை நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
தமிழ் பொது வேட்பாளருடைய தேர்தல் அறிக்கை என்று ஒரு ஆவணம் வெளியிடப்பட்டது. அது தமிழிலே வெளியிடப்பட்டிருக்கிறது. பலருடைய பார்வையில் ஆங்கிலம், சிங்களம் ஆகிய மொழிகளில் அவை வெளியிடப்பட வேண்டும், சிங்கள மக்கள் மத்தியில் அதை கொண்டு செல்ல வேண்டும் என்ற ஒரு விருப்பு இருக்கிறது. அது பற்றி உங்களுடைய கட்டமைப்பு, தமிழ் கட்டமைப்பு, பொது கட்டமைப்பு ஏதாவது தீர்மானங்களை எடுத்து வேலைகள் நடக்கிறதா?
தற்சமயம் அது உடனடியாக அந்த தேர்தல் அறிக்கையை வெளியே கொண்டு வர வேண்டும் என்ற அடிப்படையிலே வந்து தமிழ் மொழி மூலம் அதை கொண்டு வந்திருக்கிறார்கள். நீங்கள் குறிப்பிடுவது போல் நிச்சயமாக அது 3 மொழிகளிலுமே அதை வெளிக்கொண்டு வரப்பட வேண்டும். ஆகவே இந்த தேர்தல் அறிக்கையை தயாரிப்பதற்கான அந்த குழு வந்து அதுக்குரிய நடவடிக்கைகளை எடுக்கும் என்று நான் நினைக்கிறேன்.
இந்த கட்டமைப்பினுடைய தோற்றம், உருவாக்கம், புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையொப்பமிட்ட அந்த காலகட்டத்தில் ஒரு அச்சத்தை குறிப்பாக சுமந்திரன் அவர்கள் இது ஒரு விஷப்பரீட்சை, இதிலே நாங்கள் தோல்வியடைந்து விட்டோம் என்றால் அல்லது மக்கள் அதிகமாக ஆதரவு கொடுக்காவிட்டால் இது ஒரு தவறான தகவலை கொடுத்துவிடும் என்ற ஒரு அச்சத்தை ஊட்டியிருந்தார்கள். இப்பொழுது அது எப்படி மாறி இருக்கிறது, எப்படி மாறினது என்று கேட்டால் நீங்கள் என்ன சொல்லுவீர்கள்?
உண்மையிலே இது ஒரு என்ன சொல்றது, அரசாங்கத்துடன் ஏற்கனவே ஒரு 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 ரகசிய உறவுகளை வைத்துக் கொண்டிருந்த ஒரு சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த பொது வேட்பாளர் தொடர்பாக ஆரம்பத்திலிருந்து இன்று வரையுமே வந்து அவர்களுக்கு அது ஒரு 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 பயத்தையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. ஆகவே ஒரு குறிப்பிட்ட நபர்கள் இந்த பொது வேட்பாளர் தொடர்பாக சில கடுமையான விமர்சனங்களை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எங்களை பொறுத்தவரை நாங்கள் ஆரம்பத்திலே இருந்த அந்த நிலைமைகள் முற்று முழுதாக பெரிய அளவில் ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கு. குறிப்பா வந்து வடமாகாணம் சரி, கிழக்கு மாகாணம் சரி, இன்னும் சொல்ல போனால் புலம்பெயர்ந்த மக்கள் மத்தியில் இன்றைக்கு உங்களுக்கு தெரியும், புலம்பெயர்ந்த தேசத்திலே 10 லட்சத்துக்கு மேற்பட்ட எங்களுடைய உறவுகள் இருக்கிறார்கள். ஆகவே இந்த பொது வேட்பாளர்களுக்கு புலம்பெயர்ந்த மக்கள் முற்று முழுதாக அதற்கு முழுமையான ஆதரவை வழங்குகிறார்கள். அவர்களுடைய உறவுகள், அவர்களுடைய நண்பர்கள், இங்கே புலத்தில் இருக்கிறவர்கள் நிச்சயமாக இந்த பொது வேட்பாளரை ஆதரிக்கிற ஒரு நிலைமைகள் இருக்கிறது. ஆகவே எங்களுக்கு இது ஆரம்பத்திலே சில பேர் சில கேள்விகள் கேட்டிருந்தார்கள் தான், இந்த பொது வேட்பாளரால் என்ன நன்மை, இவரால் வெல்ல முடியுமா, அல்லது எங்களோட கோரிக்கைகள் மலினப்படுத்தப்படுமா என்ற சில கேள்விகள் எழுந்தது. அது ஒரு சில அரசு சார்போடு இணைந்து செயல்படுகின்ற சில பாராளுமன்ற உறுப்பினர்களும் கட்சியின் சில பிரதிநிதிகளும் அப்படியான கேள்வியை எழுப்பி இருந்தாலும் கூட இன்றைக்கு நிலைமைகள் முற்று முழுதாக மாறி இருக்கிறது. பொது வேட்பாளருக்கு ஆதரவாக நீங்கள் குறிப்பிட்டது போல் இளைஞர்கள், யுவதிகள், முதியோர்கள் இன்றைக்கு இந்த பிரச்சார பணிகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறவர்களை நாங்கள் தினமும் சமூக ஊடகங்கள், தொலைக்காட்சிகள், பத்திரிகைகளில் நாங்கள் பார்க்கும்போது அவர்களுக்கு வழங்கப்படுகின்ற ஆதரவு, திரு அரியநேந்திரன் செல்கின்ற இடமெல்லாம் பலதரப்பட்டவர்கள் இதுக்கான முழுமையான ஆதரவை வழங்குகின்றார்கள். ஆகவே அந்த பயம் யாருக்கு இருக்குன்னு சொன்னால், அரசோடு இணைந்து தங்களுடைய தனிப்பட்ட சுயநலங்கள், தேவைகள். உங்களுக்கு தெரியும், அண்மை காலமாக ஜனாதிபதி அவர்கள் பல கோடி ரூபாய் பணங்கள் வந்து சில பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு கொடுபட்டிருக்கு, மதுபான சால அனுமதி பத்திரங்கள் கொடுபட்டிருக்கிறது. இப்ப தற்சமயம் நேற்று முன்தினம் பார்த்தால் ஜனாதிபதியினுடைய செயலகத்தில இருந்து இந்த மதுபான சாலை அனுமதி பத்திரங்கள் பெற்றவர்களுக்கு ஒரு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் எங்களுக்கு ஆதரவை வழங்காவிட்டால் நாங்கள் அந்த பேர்களை வெளியிட போறோம் என்று. யார் யார் எந்தெந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு எவ்வளவு நிதி வழங்கப்பட்டிருக்கிறது, யார் யாருக்கு இந்த மதுபான சாலை அனுமதி பத்திரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது, இப்படியான இந்த ரகசியமான தனிப்பட்ட சுயநலங்களுக்காக இந்த உதவிகளை பெற்றவர்களுக்கு தான் இந்த பொது வேட்பாளர் என்பது பயத்தை கேள்வியை ஏற்படுத்தி இருக்க ஒழிய தமிழ் மக்கள் மத்தியிலும் புலம்பெயர்ந்த மக்கள் மத்தியிலும் இந்த பொது வேட்பாளருக்கான ஆதரவு அதிகரித்து கொண்டுதான் வருது. நாளாந்தம் அதற்கான ஆதரவு அதிகரித்து கொண்டு.
இந்த பொது வேட்பாளருக்கு புல்லடி போடுங்கள் என்று சொல்லப்படுகிறது. அப்படி என்றால் நாங்கள் சிங்கள தலைவர்கள் யாருக்கும் இரண்டாவது மூன்றாவது தெரிவுகளை செய்ய வேண்டாம் என்று குறிப்பிடப்படுகிறது. ஆனால் இந்த சிங்கள வேட்பாளர்களில் யாராவது ஒருவர் ஒரு மாற்றத்தை உருவாக்கக்கூடியவர் அல்லது யாராவது மக்களுடைய தெரிவாக ஒருவருக்கு இரண்டாவது தெரிவு செய்வதில் ஏன் இறுக்கமான நிலைப்பாட்டை இந்த பொது வேட்பாளர் கட்டமைப்பு எடுக்கிறதா என்று கேட்டால்,
எங்களை பொறுத்த மட்டும் நாங்கள் எங்களுடைய கொள்கைகளை முன்னிறுத்தி ஒரே ஒரே வாக்கு அரியநேந்திரனுடைய சங்கு சின்னத்துக்கு அந்த ஒரு வாக்குகளை அளித்து விட்டு நிறுத்துறது தான் எங்களுடைய நிலப்பாடாக இருக்கு. ஆனா பொதுமக்களை பொறுத்த மட்டும் பொதுமக்கள் அது அவர்கள் சில வேளைகளில சங்கு சின்னத்துக்கு ஒரு வாக்கை அளித்து விட்டு இரண்டாவது மூன்றாவது விருப்பு வாக்குக்கு அவர்கள் செல்கிறார்களா அல்லது செல்லாம விடுகிறார்களா தெரியவில்லை. ஆனா நாங்கள் அதை முன்னிலைப்படுத்தவில்லை.
இல்லை, இந்த விடயத்தில் ஒரு குழப்ப நிலை தோன்றுகின்ற வாய்ப்பு இருக்கிறது. சமீபத்தில் தேர்தல் ஆணையகம் விடுத்திருக்கக்கூடிய இந்த தேர்தலில் வாக்களிப்பு முறை சம்பந்தமாக வெளியிட்டுள்ள பரப்புரையிலே இந்த புள்ளடி போடுவதை அவர்கள் அதிகம் வரவேற்கவில்லை. அதாவது நீங்கள் உங்களுக்கு விருப்பமான ஒருவருக்கு ஒன்று, அதற்கு பிறகு விருப்பம் என்றால் 2, 3 நீங்கள் தெரிவு செய்யலாம் என்று போட்டிருக்கிறார்கள். இந்த இடத்திலே அங்கே புள்ளடி போடுகிறவர் ஒருவர் இரண்டாவது வாக்கை நான் சஜித் பிரேமதாசவுக்கோ ரணில் விக்ரமசிங்கவுக்கோ அனுரகுமார திசாநாயக்கவுக்கோ போட வேண்டும் என்று எண்ணுபவராக இருந்தால் அவர் தமிழ் தேசிய பொது வேட்பாளருக்கு புள்ளடியையும் அதற்கு பிறகு இரண்டையும் போடுவாராக இருந்தால் தமிழ் பொது வேட்பாளருக்கு வரக்கூடிய வாக்கும் இல்லாமல் போகக்கூடிய ஒரு நிலை அங்கே உருவாகிறது. ஒன்று. இரண்டாவது, நான் குறிப்பிடவில்லை, நான் நிச்சயமாக தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்திய கட்டமைப்பு நீங்கள் இரண்டாவது யாருக்கு போடுங்கள் என்கின்ற அறிவுறுத்தல் கொடுக்க வேண்டும் என்று சொல்லுவதில் நீங்கள் சொன்னதைப் போல பொது வேட்பாளர் நிறுத்தியதன் பலன் இல்லாமல் போய்விடும். ஆனால் மக்களுக்கான அந்த ஜனநாயக சுதந்திரத்தையும் வாக்குகள் சிதையாமல் பாதுகாப்பதற்கும் இன்னொரு விதமாக தாங்கள் தங்களுடைய சலுகைகள் அல்லது தாங்கள் சார்ந்தவர்கள் சிங்கள தேசத்தில் இருக்கக்கூடிய ஒருவரை ஆதரிக்கிறவர்களாக இருக்கிற பொழுது அவர்களுக்கு தவிர்க்க முடியாமல் தமிழராக இருந்து கொண்டு தமிழ் பொது வேட்பாளருக்கு வாக்களிக்காமல் சிங்கள தலைவர் ஒருவருக்கு வாக்களிக்க வேண்டிய நிலையில் நிர்பந்தத்தில் அல்லது சங்கடமான சூழ்நிலையில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு நீங்கள் ஒன்றை போடுங்கள், விரும்புபவருக்கு நீங்கள் உங்களுடைய போடலாம் அல்லது போடாமல் விடலாம் என்கின்ற ஒரு திறந்த இடத்தை அறிவிப்பது இந்த புள்ளடியை முன்னிலைப்படுத்தித்தான் பிரச்சார பிரசுரங்கள் இருக்கிறது. அந்த ஒரு ஆபத்தை தவிர்க்கலாம் என்பதை ஏற்றுக்கொள்வீர்களா?
நீங்கள் குறிப்பிட்டது போல் முதலிலே நாங்கள் ஒன்றுக்கு மேற்பட்டவர்களுக்கு வாக்களிக்க போகிறார்களாக இருந்தால் அது 1, 2, 3 என்ற இலக்கத்துல தான் இட வேண்டும். அதே நேரத்துல புல்லடி தரை அடையாளம் புல்லடியும் போட்டு அதுக்கு பிறகு ஒன்றையோ ரெண்டையோ போட்டால் அந்த வாக்குச்சீட்டு செல்லுபடி நிலைமை தான் போகும். ஆகவே இந்த ஒரு குறுகிய காலத்துக்குள்ளே எங்கட மக்களுக்கு நீங்கள் இந்த விருப்பு வாக்க நீங்கள் சங்கு சின்னத்துக்கு சில வேளையில நீங்கள் புல்லடியம் போட்டு ரெண்டாவது வாக்க நீங்க விரும்புறவர்களுக்கும் போடுவார்கள் போடுங்கொண்டு சொல்லும் போது வந்து அது கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு பல்வேறுபட்ட குழப்பங்கள் இருக்குது. சில வேளை புல்லடியம் போட்டு பிறகு இன்னும் ஒன்று புல்லடிய போடுறது அல்லது இலக்கங்களை போட வழி கிடையாது. அதுல நிறைய குழப்பங்களும் இருக்குது. ஆகவே நாங்கள் எங்களுடைய கொள்கை சார்ந்து நாங்கள் சொல்லக்கூடிய விடயம் நீங்கள் சங்கு சின்னத்துக்கு வாக்களியுங்கள். ஆனா அதே நேரத்துல மக்களுக்கு ஒரு சுதந்திரம் இருக்கிறது. அவர்கள் சங்கு சின்னத்துக்கு வாக்களித்து போட்டு இன்னும் ஒருவருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று விரும்புகிறவர்களுடைய உரிமையை நாங்கள் எதுவும் செய்ய முடியாது. அவர்கள் யார் யாருக்கு வாக்களிக்கிறார்கள் என்பது எங்களுக்கு தெரியாது. அந்த சுதந்திரத்தை அது நாங்கள் கட்டுப்படுத்தல. அதாவது மக்கள் சுயமாக தாங்களே முடிவெடுத்து அதை செய்கிறதை நாங்கள் எதுவும் செய்ய முடியாது.
இந்த நேரத்தில் அதிக அளவு கவனம் செலுத்தப்படாவிட்டாலும் தமிழ் மக்களால் புறக்கணிக்கப்பட்ட அல்லது விசனத்துக்குள்ளாகி இருக்கக்கூடிய தமிழரசு கட்சியினுடைய செயல்பாடு, மாவை சேனாதிராஜா அவர்களுடைய அசமந்த போக்கு, சுமந்திரன் அவர்களுடைய ஆளுமை, சாணக்கியன் அவர்களோடு சேர்ந்து பாராளுமன்றத்தில் அதாவது என்றுமே இல்லாதவாறு சுமந்திரன் அவர்கள் ரணில் விக்ரமசிங்க அவர்களை இனவாதி என்ற திட்டலை செய்திருக்கிறார். அதே வேளையில் தாங்கள் ஆதரவு அளிக்கின்ற சஜித் பிரேமதாசவுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். சாணக்கியன் அவர்கள் உரையாற்றுகிறார், இந்த இனியும் எங்களை ஏமாற்றினால் என்று 75 வருஷமாக நாங்கள் ஏமாற்றப்பட்டோம் என்று இன்னும் ஒரு முறை ஏமாறுவதற்கு தாம் போயிருப்பதாக பாராளுமன்றத்தில் யாரும் இல்லாத இடத்தில் அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பாராளுமன்ற சிறப்புரிமையை பயன்படுத்தி தங்களுடைய ஆதங்கங்களை பொதுமக்கள் சார்பிலே விடுத்திருக்கிறார்கள். அது ஒரு நாடகம் என்று பேசப்படுகிறது. அது ரணில் விக்ரமசிங்க அவர்கள் சிங்கள மக்களிடம் ஒரு இனவாதியாக தன்னை காட்டிக்கொண்டு கோட்டபாய ராஜபக்ஷ எப்படி வாக்குகளை பெற்றுக்கொண்டாரோ இனவாத வாக்குகளை தன் பக்கம் அள்ளுவதற்காக சுமந்திரனை கருவியாக பயன்படுத்திய நாடகம் என்று சொல்லப்படுகிறது. இது எந்த அளவு தாக்கத்தை அல்லது இவர்களுடைய இந்த செயல்பாட்டு பொது வேட்பாளர் விடயத்தில் என்னுடைய பார்வையில் ஆதரவு தளத்தை அதிகரிக்கிறது என்று பார்க்கிறேன். நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள் இந்த நாடகத்தை?
உண்மையில இன்றைக்கு தமிழரசு கட்சியினுடைய நிலையை எடுத்துக்கொண்டால் மிக பரிதாபகரமான ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு இந்த தமிழரசு கட்சிக்கு கிடைச்ச சந்தர்ப்பங்கள், வாய்ப்புகள்ன்றது நான் நினைக்கிறேன் ஈழ விடுதலை போராட்டத்துல எந்த ஒரு கட்சி அப்படியான ஒரு வாய்ப்பு கிடைக்கல. என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், தமிழீழ விடுதலை புலிகளுடைய ஆதரவோடு 22 பாராளுமன்ற உறுப்பினர் வரையும் அந்த பெரிய ஒரு அங்கீகாரத்தை கொடுத்து அதுக்கான ஒரு தலைமைத்துவம் கொடுத்து அந்த கட்சி பழம்பெரும் கட்சி, தாய் கட்சி என்று சொல்லி அதுக்கு மிகப்பெரிய பொறுப்பு பாராளுமன்ற 22 பாராளுமன்ற உறுப்பினர்கள், மாகாண சபையில் அதி பெரும்பான்மையோடு இருந்தது. வடகிழக்கில் இருக்கக்கூடிய உள்ளூராட்சி மன்றங்கள் அந்த அதிகாரங்கள் எல்லாவற்றையுமே வந்து இந்த மக்கள் அந்த கட்சியை நம்பி அது பெரிய அங்கீகாரத்தை கொடுத்தார்கள். ஆனால் இன்றைக்கு அந்த கட்சியினுடைய நிலைமை சிதறி சின்ன பின்னாப்பட்டு போய் மக்கள் மத்தியிலையும் புலம்பெயர்ந்த மக்கள் மத்தியிலையும் வெறுப்பையும் கோபத்தையும் உண்டு பண்ணி இருக்கு. இது எல்லாத்துக்கும் பிரதானமான காரணம் என்னவென்று சொன்னால், அந்த கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு சில பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய தன்னிச்சையான இந்த நடவடிக்கைகள் தான். அது அவர்களுடைய கட்சிக்குள்ளேயும் ஒரு முறையான ஜனநாயக ரீதியான சரியான முடிவுகள் இல்லை. அந்த கட்சியோடு பங்காளி கட்சிகளாக எங்களை போன்றவர்கள் நீண்ட காலம் ஒன்றாக பயணிக்கும் போது நாங்கள் பல விடயங்களை சுட்டி காட்டியிருந்தோம். அதை எதனையுமே கவனத்தில் எடுக்காமல் இன்றைக்கு அந்த கட்சி சந்தி சிரிக்கிற அளவுக்கு நடுத்தருவுல அந்த கட்சியினுடைய நிலைமை மோசமான ஒரு நிலைமைக்கு போயிருக்கு. இந்த பலவீனமான சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி தெற்கிலே இருக்கக்கூடிய அரசுகள் அவர்களுக்கு சில சலுகைகளை வழங்கி, உங்களுக்கு தெரியும், ரணில் விக்ரமசிங்காவை மிக மோசமாக கடுமையாக விமர்சனம் செய்த சாணக்கியனுக்கு அவரே கூறுகிறார், 60 கோடி ரூபாய் அபிவிருத்தி நிதி தனக்கு வழங்கப்பட்டிருக்கிறார். அதே போன்று ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு. இப்ப நீங்களே பாருங்கள், ஒரு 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 ஜனாதிபதிய பாராளுமன்றத்துக்குள்ளேயும் திரு சுமந்திரன், திரு சாணக்கியன் போன்றவர்கள் கருண கடூரியமான விமர்சனங்களை ஒரு பக்கத்துல வைக்கிறார்கள். மறுபக்கத்துல வந்து ஆளுங்கட்சியில இருக்கக்கூடிய சில பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்களை ஆச்சரியப்படுகிறார்கள். ஜனாதிபதியோடு நாங்கள் ஒன்றா இருக்கிறோம், இந்த அரசாங்கத்துக்கு நாங்கள் ஆதரவாக இருக்கிறோம், எங்களுக்கு நிதியை கேட்டால் எங்களுக்கு நிதி இல்லை என்று சொல்லுகிறார்கள். ஆனா ஜனாதிபதியையும் அரசாங்கத்தையும் கடுமையா விமர்சிக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு என்ன அடிப்படையிலே இந்த 60 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்ட பாருங்க, இரட்டை நிலைப்பாடு. அதாவது ஒரு பக்கம் தாங்கள் அரசாங்கத்துக்கு ஜனாதிபதிக்கு எதிரானவர்களாக காட்டிக்கொண்டு, மறுபக்கத்தில் அரசாங்கத்தோடு இருக்கிற அமைச்சர்களுக்கும் அரசாங்கத்தின் அங்கத்தவர்களாக இருக்கிறவர்களுக்கும் இல்லாத விசேட சலுகைகளும் விசேட நிதி ஒதுக்கீடுகளும் வந்து இவர்களுக்கு வழங்கப்படுது. இதுக்கு அப்பால பாத்தீங்கன்னா அண்மையில மாகாண சபை திருத்த சட்டம் கொண்டு வரப்பட்டது. அது இன்றைக்கு அது கிடப்புல போடப்பட்டிருக்கு. இந்த உள்ளூராட்சி மாகாண சபை திருத்த சட்டங்கள் வரும்போது திரு சுமந்திரன், திரு ஜெயம்பதி போன்றவர்கள் தான் இந்த புதிய உள்ளூராட்சி மன்றங்களுக்கான திருத்த சட்டம் மூலத்தை கொண்டு வந்தார்கள், மாகாண சபைக்கான திருத்த சட்டங்களை கொண்டு வந்தார்கள். இவர்கள் தான் அந்த சட்ட மூலத்தை புதுசாக கொண்டு வந்தார்கள். இன்றைக்கு இவர்கள் கொண்டு வந்த இந்த சட்டமே இன்றைக்கு அவர்களுக்கும் ஒட்டுமொத்தமா எல்லாருக்குமே வந்து அது இன்றைக்கு ஒரு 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 எதிர்மான நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டிருக்கு. ஆகவே இவர்களுடைய சட்ட புலமை, இவர்களுடைய ராஜதந்திரம், இவர்களுடைய கட்சி நடவடிக்கை, இவர்களுடைய கட்சியின் பங்காளிகளோடு நடந்து கொள்கின்ற இந்த முறைமைகள் எல்லாமே வந்து ஒரு சில மனிதர்கள் எடுத்த இந்த முடிவு வந்து ஒட்டுமொத்தமான தமிழ் மக்களையும் தமிழரசு கட்சியையும் தமிழ் தேசிய கூட்டமைப்பையும் இன்றைக்கு வந்து சிதைச்சு அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த நிகழ்ச்சி நிரலை சரியாக கச்சிதமாக இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இது தொடர்பாக தமிழரசு கட்சியில இருக்கக்கூடிய சிரேஷ்ட உறுப்பினர்களாக இருக்கலாம் அல்லது பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கலாம், இதனை எவ்வளவு காலத்துக்கு வாய் மூடி மௌனிகளாக பார்த்து கொண்டிருக்க போறார்கள் என்றது தமிழ் மக்கள் மத்தியில் இன்றைக்கு இருக்கக்கூடிய கோபம். ஏனென்று சொன்னா வந்து வெறுமனவே ஒரு சுமந்திரன் சாணக்கியன் மட்டும் இல்லை இந்த கட்சியில, ஏனைய கட்சி திரு மாவசேனா ராஜா எடுத்துக்கொண்டால் நீண்ட காலமாக இந்த கட்சியின் ஒரு முக்கியமான உறுப்பினர். அவரை பார்த்து நாங்கள் பாவம் என்றுதான் சொல்ல முடியும். அவருடைய அனுபவம், அவருடைய முதிர்ச்சி, ஒரு முடிவெடுக்க முடியாத பரிதாபகரமான நிலைமை, இப்படிப்பட்ட நிலையில அந்த கட்சிக்கு ஒரு தலைவர் தேவையா என்ற நிலைமைகள் தான் இன்றைக்கு எல்லாரையுமே கேள்வி கேட்க. அந்த கட்சி இன்றைக்கு படுகுழியில விழுந்து தமிழ் மக்களினுடைய பேரால தன்னிச்சையான ஒரு சில மனிதர்கள் எடுக்கிற முடிவு இன்றைக்கு ஒரு ஒரு மோசமான நிலைமைக்கு தள்ளி இருக்கு. இதனுடைய எதிரொலி எங்க பிரதிபலிக்குமாக இருந்தால் எதிர்வருகின்ற பாராளுமன்ற மாகாண சபை உள்ளூராட்சி மன்ற தேர்தலில தமிழ் மக்கள் இந்த குளறுபடி செய்தார்கள், இந்த தமிழ் மக்களை பயன்படுத்தி இவர்கள் நடந்து கொண்ட விடயங்கள் அத்தனைக்கும் சரியான கணக்கு, சரியான பாடம் எதிர்வருகின்ற தேர்தலில் மக்களிடம் இருந்து இவர்கள் கற்றுக்கொண்டு அதுல இருந்து இவர்கள் திருந்த வேணும், இல்லைன்னா அந்த அரசியல் இருந்து ஒதுங்க வேணும்.
பொது வேட்பாளருடைய பிரச்சார நடவடிக்கைகள் மற்றது செயல்பாடுகளுக்கான நிதி பங்களிப்பை புலம்பெயர்ந்த உறவுகள் வழங்கியிருக்கிறார்கள். தற்பொழுது ஒரு பதிவு வந்திருக்கிறது, இன்னும் அதை முழுமையாக நான் பார்க்கவில்லை. நிலாந்தன் அவர்களுடனான ஒரு செவ்வி என்று நினைக்கிறேன். புலம்பெயர்ந்த கட்டமைப்புகளின் நிதி சேகரிப்புகளுக்கும் இந்த பொது கட்டமைப்புக்கும் சம்பந்தம் இல்லை என்று தலைப்பு போடப்பட்டிருக்கிறது. அது தேர்தல் ஆணையகத்தினுடைய விதிமுறைகளுக்கு முரணான ஒரு செயல்பாடாக முன்னர் சில விமர்சனங்கள் சொல்லப்பட்டது. அதில் ஏதாவது சிக்கல்கள், சிரமங்கள் பொது கட்டமைப்பு எதிர்நோக்கியது உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
பொதுவாக இந்த அரசியல் கட்சிகளுக்கு நாங்கள் மட்டுமில்லை, இலங்கையில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் தேர்தலுக்கு போவதாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு ஜனநாயக ரீதியான சாத்திய போராட்டங்களை செய்யறதா இருந்தாலும் சரி, நிதி என்பது மிக மிக முக்கியமான ஒரு விடயம். குறிப்பா ஜேவிபி எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னா, ஜேவிபி இப்ப இல்ல, ஆரம்ப காலகட்டத்துல கோட்டை புகையிரத நிலையத்துக்கு முன்பு உண்டியல் வச்சு குலுக்குவார்கள், மக்களிடம் செல்வார்கள். அது மாதிரி அரசியல் கட்சிகளுக்கு நன்கொடைகளை வழங்குற உள்நாட்டிலும் சரி வெளிநாட்டில் இருக்கிறவர்களும் சரி, பொதுவாக எல்லாருக்குமே அந்த நன்கொடையை பெற்றுக் கொள்கிறார்கள். அப்படி ஒரு உதவி இல்லாமல் ஒரு அரசியல் கட்சி தன்னிச்சையா எதுவும் செய்ய முடியாது. அரசாங்கத்தை பொறுத்த மட்டும் இப்ப அரசாங்கத்துக்கு கோடிக்கணக்கான பணம் இருக்குது, தாங்கள் நினைத்த மாதிரி நினைத்த விடயத்தை செய்வார்கள். ஆனால் எங்களை போன்ற ஒரு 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 சுதந்திரத்துக்காக, விடுதலைக்காக, தமிழ் மக்களின் உரிமைக்காக குரல் கொடுக்கின்ற ஒரு அமைப்பு வந்து நாங்கள் ஒன்று புலம்பெயர்ந்த மக்களிடம் சரி, அல்ல இங்கே இருக்கக்கூடியவர்களிடம் சரி, நாங்கள் ஏதோ ஒரு நிதியை பெற்றுத்தான் நாங்கள் இந்த பணிகளை செய்ய முடியும். ஆகவே விருப்பமானவர்கள், நன்கொடையாளர்கள், நலன் விரும்பிகளிடம் இருந்து நாங்கள் இந்த உதவியை பெற்று இந்த பணிகளை செய்கிறோம் என்றது மறக்க முடியாத அது உண்மைதான்.
நிறைவாக இந்த பொது வேட்பாளர் விடயம் எதிர்பார்த்ததை விட அதிகப்படியான அளவு ஆதரவை பெற்றுக் கொண்டிருக்கிறது. நீங்கள் புலம்பெயர்ந்த தமிழர்களுக்கும் ஈழம் வாழ் மக்கள் இந்த நிகழ்ச்சிகளை பார்க்கக்கூடியவர்களுக்கும் விடுக்கும் வேண்டுகோள் பொது கட்டமைப்பின் சார்பில் என்னவாக இருக்கும்?
உண்மையிலே இந்த புலம்பெயர்ந்த மக்கள் யுத்தம் உச்சகட்டம் நடந்து கொண்டிருக்கும் போது இந்த யுத்தத்தை நிறுத்த சொல்லி அந்தந்த நாடுகள்ல இருந்த மக்கள், பல ஆயிரக்கணக்கான மக்கள் வீதியில கடும் குளிருக்கு மத்தியில இந்த யுத்தத்தை நிறுத்துறதுக்கு பல போராட்டங்களை செய்தார்கள். அதே மாதிரி இந்த யுத்தம் நடந்து கொண்டிருக்கும் போது யுத்தத்துக்காக பல பில்லியன் கணக்கான நிதி உதவிகளை வழங்கி கொண்டிருந்தார்கள். ஆனால் நாங்கள் இன்றைக்கு புலம்பெயர்ந்த மக்களிடம் கேட்கக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு விடயம், இன்றைக்கு கிட்டத்தட்ட 10 லட்சத்துக்கு மேற்பட்ட புலம்பெயர்ந்த மக்கள் இன்றைக்கு பல்வேறு நாடுகளில் வசிக்கிறார்கள். ஆகவே நீங்கள் எங்களுக்கு செய்ய வேண்டிய முதலாவது கடமை, இன்றைக்கு பிளவுபட்டிருக்கிற தமிழ் கட்சிகள் ஒருங்கிணைந்திருக்கிறார்கள், பிளவுபட்டிருக்கிற தமிழ் மக்கள் ஒருங்கிணைந்திருக்கிறார்கள். எதிர்காலத்திலே தமிழ் மக்களுக்கு ஒரு நிரந்தரமான ஒரு அரசியல் தீர்வை காணுவதற்கு ஒரு தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு ஒன்று உருவாக்கப்பட்டிருக்கிறது. இதுவரை காலமும் ஆயுத போராட்டத்திலும் சரி, ஜனநாயக அரசியலும் சரி, குறிப்பிட்ட அந்த கட்சிகள் மட்டும்தான் தமிழ் மக்களுடைய பிரச்சனையை கையாண்டார்கள். இன்றைக்கு நிலைமை வெறும் கட்சிகள் மட்டுமல்லாமல் அரசியல் கட்சிகளோடு பேராசிரியர்கள், புத்திஜீவிகள், பல்வேறுபட்டவர்களும் சேர்ந்து, அதாவது அரசியல் கட்சிகளும் தமிழ் சிவில் சமூகம் சேர்ந்தவர்கள் இணைந்து இன்றைக்கு பலமான ஒரு தமிழ் தேசிய பொது கட்டமைப்பை உருவாக்கி இருக்கிறார்கள். இதை பலப்படுத்த வேண்டிய தேவை புலம்பெயர்ந்த மக்களுக்கு இருக்கு. ஆகவே நீங்கள் உங்களுடைய உறவுகள் நண்பர்களுக்கு இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் நீங்கள் சொல்ல வேண்டும், இந்த சங்கு சின்னத்துக்கும் அரியநேந்திரனுக்கும் நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய பிரதானமான கோரிக்கையா இருக்கு.
மிகுந்த நன்றிகள் சிவசக்தி ஆனந்தன் அவர்களே. மீண்டும் ஒரு பொழுதில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
எழு எழு தமிழா எழடா, உன் பழந்தமிழ் சங்கை எடடா. எழு எழு தமிழா எழடா, உன் பழந்தமிழ் சங்கை எடடா. பொது.